இங்க ஒரு பொண்ணு பொட்டியில இருந்து ஒரு பொம்மையை எடுத்து வச்சு அது மேல மந்திர தண்ணியை ஊத்துறா. அடுத்த செகண்ட் அந்த பொம்மைகளுக்கு உயிர் வந்துருது. அது மட்டும் இல்லாம உயிர் வந்து அந்த பொம்மைங்க ஏர் உழுது, அதுல விவசாயம் பண்ணுது. கொஞ்ச நேரத்துல பயிரெல்லாம் வேகமா வளர்ந்து அதை அறுவடையும் பண்ணுது. அந்த பொம்மை அறுவடை பண்ண கோதுமையை எடுத்து அரைச்சு அதுல இருந்து மாவு எடுத்து அந்த மாவை வச்சு பண்ண தயாரிக்கிறா. அப்பன்னு பார்த்து இவளோட ஹோட்டலுக்கு தங்குறதுக்காக ஒருத்தன் வரான். தூங்காம முழிச்சிட்டு இருந்து அவன் மேல விடாம லைட் போடவும் என்ன நடக்குதுன்னு பாக்குறான். அவ விடிய விடிய உட்காந்து மாவு அரைச்சிட்டு இருக்கிறத பாக்குறான். இதை பார்த்து சந்தேகப்பட்டவ இதுல ஏதோ தப்பா இருக்குன்னு யோசிக்கிறான். அதை கண்டுபிடிக்கிறதுக்காக இவ என்னதான் பண்றான்னு ஒளிஞ்சிருந்து பாக்குறான். இவளோட ஹோட்டல்ல சாப்பிட வந்தவங்க எல்லாருக்குமே இவ தயார் பண்ண அந்த பண்ண தரா. அந்த பண்ண சாப்பிட்டு கொஞ்ச நேரத்துல கழுதியா மாறிடுறாங்க. அது மட்டும் இல்லாம கழுதியா மாறினவங்கள நல்ல விலைக்கும் தர்றா. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தா விட்டா போதும்னு அங்கிருந்து ஓடி போயிடுறான். இப்படி இவன் மக்களை எல்லாருமே கழுதியா மாத்துறதை தடுத்து நிறுத்தணும்னு திரும்பி வரான். இவனுக்கும் அதே பண்ண சாப்பிட கொடுக்குறா. அவ குடிக்க தண்ணி எடுக்க போன அந்த சமயத்துல இவன் சாப்பிட இருந்த அந்த பொண்ணை எடுத்து உள்ள வச்சுக்கிட்டு ஏற்கனவே இதே மாதிரி ஒரு பொண்ணை அவன் எடுத்துட்டு வந்திருப்பான். அந்த பொண்ணை அவன் முன்னாடி சாப்பிடுறான். அதே சமயம் இதே மாதிரி எங்க வீட்டுல இருந்து ஒரு பொண்ணை எடுத்துட்டு வந்திருக்கேன், அதை நீங்க சாப்பிடுங்கன்னு அந்த பொண்ணை இவகிட்ட கொடுக்குறான். இவளும் அதை சாப்பிட கொஞ்ச நேரத்துலயும் அவளும் கழுதியா மாறிடுறா.